உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு முக்கியமான காணொளி. இந்த வீடியோ வந்து எவ்வளோ தூரம் நீங்கள் ஷேர் பண்ணணுமோ பண்ணி விடலாம், பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா மக்கள்கிட்ட வந்து இன்றைக்கி வந்து விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காங்க மக்கள். ஏன்னா அரசியல்வாதிகள் வந்து தாங்கள் அரசியல் பிழைப்பு நடத்துவதற்காக மக்களிடையே பிரிவினையை தூண்டுறாங்க. அதை தடுப்பதற்கான ஒரு காணொளி தான் இந்த காணொளி. இதை வந்து நான் வந்து எழுதி வச்சு இன்றைக்கி ஈவினிங் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணி எழுதி வச்சுருக்கேன். ஏன்னா இதை எழுதி வச்சா தான் நம்ம ஈஸியாக அந்த வீடியோவில் படிக்க முடியும். அதனால் நான் எழுதி வச்சுருக்கேன். வீடியோக்குள்ளே போகலாங்களா? அதாவது வந்து பார்த்திங்கன்னா, திருப்பரங்குன்றம் மலை முருகன் கோயில் இருக்குது பார்த்தீங்களா? திருப்பரங்குன்றம் மலை வந்து இப்போ வந்து பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இருக்குது. அதாவது இது தேவையில்லாமல் வந்து சில ஆண்டாண்டு காலமாக எல்லோரும் அங்கே நிம்மதியாக சாமி கும்பிட்டுருக்காங்க. ஆனால் வந்து இப்போ அதில் குழப்பத்தை ஏற்படுத்த சில அமைப்புகள் முயற்சி பண்ணுறாங்க. நான் அதை பற்றி நம்ம ஒரு காணொலி நான் என்னுடைய சேனலில் போடுறேன், மக்கள் சேனலில். நீங்கள் பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் நீங்கள் சொல்லலாம். நன்றி. வீடியோக்குள்ளே போகலாம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம் ஐயா. முதலமைச்சர் அவர்களுக்கு தான் இந்த காணொலி. இந்த காணொலி எப்படியா இருந்தாலும் முதலமைச்சர் ஐயா கண்ணில் படும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மதுரையில் திருப்பரங்குன்றம் மலை சம்பந்தமாக முதலமைச்சர் அவர்களுக்கு தெளிவான விளக்க உரை காணொளி. கந்தன் என்பவரும் சிக்கந்தர் என்பவரும் ஆண்டாண்டு காலமாக இரு மலையும் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த காலத்தில் இப்பொழுது எனது மலை உனது மலை என இருதரப்புக்கும் சொந்தமான மலை திருப்பரங்குன்றம். கந்தர் மலை சிக்கந்தர் மலை என இருவருக்கும் இடையில் பிரிவினையை தூண்டிக் கொண்டிருக்கக்கூடிய இந்து முன்னணி RSS இதை கையில் எடுத்து திடீரென்று வருவதற்கு காரணம் என்ன? இவர்களுக்கு யார் இந்த ஊக்கத்தை கொடுத்தது? வழிபாட்டு தலங்களில் ஒரு தாய் மக்களாக காலங்காலமாக இணக்கத்துடன் வழிபாடு நடக்கிறது. இதில் குழப்பத்தை உருவாக்கும் RSS அமைப்பை முதலமைச்சர் தடை செய்ய வேண்டும். முதலமைச்சருக்கு நன்றி. தடை செய்வார்னு நம்புகிறேன். ஏன்னா இப்போ வந்து பார்த்தோம்னா RSS வந்து சமீப காலமாக திருப்பரங்குன்றத்தில் நான் அன்றைக்கி போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன், ரிட்டனு போராட்டம் நடக்குது ஒரு மாதத்துக்கு முன்னாடி. நான் என்னடான்னு பார்க்குறேன், அடிக்கடி அங்கே வந்து மீட்டிங் போடுறாங்க, போராட்டம் நடத்துகிறாங்க. இதில் வந்து நான் எதற்காக இந்த இதை நான் ரெடி பண்ணி இன்றைக்கி எழுதி வச்சு வீடியோ போட்டேன்னா, நான் ஒரு 15 நாளாக பார்த்துட்ருக்கேன்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு தாய் மக்களை நம்ம எல்லாம் பழகிட்டு இருக்கோம் சகோதரத்துவத்தோட. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் வந்து இவ்வளோ நாளும் அமைதியாக வழிபாடு நடந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு தாய் மக்களாக சகோதரத்துவத்தோட இணக்கத்தோட மக்கள் வந்து ஒரு பக்கம் வந்து அவங்க போய் வழிபாடு செய்கிறதும், ஒரு பக்கம் வந்து மேலே கைலாசநாதர் கோயிலுக்கு இந்துக்கள் சென்று வழிபாடு செய்வதும், இன்னொரு பக்கம் வந்து இஸ்லாமியர்கள் போய் வழிபாடு செய்வதும் இப்படி தான் ஆண்டாண்டு காலமாக இருக்குது. எனக்கு நான் தெரிஞ்சு விவரம் தெரிஞ்சு நான் கிட்டத்தட்ட ஒரு 13 வருஷமாக அந்த மலையில் இருக்கக்கூடிய கைலாசநாதர் கோயிலுக்கும் Thirupuramkundram கோயிலுக்கும் போயிட்டு போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கேன். இது வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. கிட்டத்தட்ட 40 ஆண்டுகளாக 50 ஆண்டுகளாக எந்த பிரச்சனையுமே இல்லைன்றாங்க. ஆனால் இந்த RSS அப்படின்ற இந்து முன்னணி அமைப்பு வந்து இப்பொழுது இந்த மதுரை Thirupuramkundram மலையின் மீது திடீரென்று தேவையில்லாத சில விஷயங்களை அரசியல் ரீதியாக கிளப்பி விட்டு இதில் குளிர்காய நினைக்கிறார்கள். இதை வந்து நம்ம மாநில முதலமைச்சர், தமிழ்நாடு மாநில முதலமைச்சர் வந்து இதை கண்டும் காணாமல் ஏன் இருக்கிறார்? அப்போ RSS அமைப்பை வந்து இந்த போராட்டத்துக்கு அனுமதி ஏன் கொடுக்கிறார்? அந்த போராட்டம் வந்து நடக்க விடாமல் மாநில முதலமைச்சர் சட்டம் ஒழுங்கை கருத்தில் கொண்டு அந்த போராட்டத்திற்கு உடனடியாக தடை விதிக்க வேண்டும். அதுபோல இங்கே நம்ம மதுரை மண்ணில் அனைத்து மக்களும் ஒருதாய் மக்களாக பழகிட்டு இருக்கோம். சகோதரத்துவத்தோட சகோதர சகோதரிகளாக நம்ம ஒருதாய் மக்களாக பழகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ இருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையை இங்கே வந்து தேவையில்லாமல் சர்ச்சையாக்கி பிரச்சனையை உருவாக்கி பிரிவினையை உருவாக்கி மக்கள் மனதில் மனக்கசப்பை உருவாக்க RSS திட்டம் போடுகிறது. தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்க, பாஜக ஆட்சியை பிடிக்க கால் ஊன்ற முயற்சி செய்கிறார்கள். இப்போ மாநில முதலமைச்சர் என்ன செய்ய வேண்டும் என்றால் சட்டம் ஒழுங்கை கருத்தில் கொண்டு இதில் தலையிட்டு RSS அமைப்புகளை வந்து அவங்களுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்து அந்த அமைப்பை வந்து தடை செய்ய வேண்டும். இல்லை என்றால் அந்த அமைப்பு வந்து போராட்டங்களுக்கு அனுமதி கேட்கும் பட்சத்தில் போராட தடை விதிக்க வேண்டும். ஏனால் ஜெயலலிதா அம்மா முதலமைச்சராக இருக்கும்போது RSS ஊர்வலங்கள் நடத்துவதற்கு அனுமதி கொடுத்தது கிடையாது. இப்போ பள்ளிக்கூடங்கள், கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்திலே ஸ்கூல் லீவுனா சில RSS ஊர்வலங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. கன்னியாகுமரியில் நடக்குது, நான் பார்த்துருக்கேன். கோயம்புத்தூர் நடக்குது. விஷயங்கள் என் காதுக்கு வருது. ஏன்னா நான் கண்டும் காணாமல் போக முடியாது. நான் மக்கள் சேனல் அப்படின்னு வச்சுருக்கேன், மக்கள் சேனல் தமிழான்னு. ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்போ வந்து மாநில முதலமைச்சர் வந்து மதச்சார்பற்ற ஆட்சி அப்படின்னு சொல்கிறீங்க. நீங்கள் வந்து திமுக வந்து ஒரு மதச்சார்பற்ற கட்சி, மதச்சார்பற்ற ஆட்சியை நீங்கள் நடத்திக்கிட்டு இருக்கீங்க. எல்லாருக்கும் முதலமைச்சர் பொதுவானவர். ஆனால் இப்போ ஒரு பிரச்சனை வருதுன்னா முதலமைச்சர் தலையிட்டு அங்கே வந்து போராட்டங்கள் நடத்துவதற்கு அனுமதி மறுக்க வேண்டும். கோயிலை வந்து போலீஸ் கட்டுப்பாடு கொண்டு வாங்க, போராட்டங்கள் நடத்தக்கூடாது. மீறி போராடுபவர்கள் மீது அந்த அமைப்பை உடனடியாக மாநில அரசு தடை செய்வதற்கு அதிகாரம் இருக்கும்ல, அரசியலமைப்பு சட்டத்தில் அதிகாரம் இருக்கு இல்லையா? அதை நீங்கள் பயன்படுத்தி இதை வந்து இந்த போராட்டத்தை முடிவுக்கு சீக்கிரம் கொண்டு வரணும்னு சொல்லி மாநில முதலமைச்சருக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன் இந்த வீடியோ வழியாக. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா, பேசினா நம்ம பேச போக விஷயங்கள் நிறைய இருக்குது. ஏன்னா இந்த RSS அமைப்பு வந்து தமிழகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக காலம் ஊண்டிக்கிட்டு இருக்காங்க. ஜெயலலிதா மறைவுக்கு பின்னாடி நம்ம பார்த்தோம்னா இந்த முன்னணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக காலம் ஊன்றாங்க. இது வந்து நான் வந்து அவங்க வந்து நானும் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு தான் வந்தேன். Thirupuramkundramத்துக்கு நான் மாதத்துக்கு 2 முறை ஒரு முறை போயிட்டு தான் இருக்கேன், தொடர்ந்து போயிட்டுருக்கேன். எந்த பிரச்சனையும் வந்தது கிடையாது. ஆனால் தேவையில்லாமல் சில அரசியல் சூழ்ச்சி மணிப்பூரில் இப்படி தான் நடந்துச்சு. உங்களுக்கே தெரியும். நான் மணிப்பூரில் கலவரம் வந்தப்போ நான் எச்சரிக்கை வீடியோ போட்டேன்னா, நான் மணிப்பூர் கலவரத்தை சுட்டி காட்டி நான் வீடியோ போட்டேன். நல்ல வரவேற்பு இருந்துச்சு மக்கள் மத்தியில். இப்படி தான் மணிப்பூரில் பிரச்சனையை கொண்டு வந்தாங்க. இடஒதுக்கீடு பிரச்சனையாக வந்துச்சு. அது பெரிய கலவரமாகி மணிப்பூரில் வந்து கிட்டத்தட்ட 1.5 வருஷம் 2 வருஷமாக கலவரங்கள் நடந்து இராணுவம் போய் கட்டுப்படுத்தியிருக்காங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி சில சூழ்ச்சிகளை செய்யும் RSSக்கு நானே முதலமைச்சர் எச்சரிக்கை கொடுக்குறாரோ இல்லையோ, நான் எச்சரிக்கை கொடுக்குறேன். தயவு செய்து உங்கள் அரசியல், உங்கள் சூழ்ச்சி, உங்களுடைய அந்த ராஜதந்திரம், மக்களை பிரிவுபடுத்தக்கூடிய, பிரிவினையை உருவாக்கக்கூடிய அந்த எண்ணங்கள், அந்த திட்டங்கள் அதெல்லாம் இந்த தமிழ் மண்ணில் பலிக்காது. ஏனால் இது தமிழ் மண், சித்தர்கள் மண், ஆன்மீக மண் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் இறை ஆட்சி நாங்கள் கொண்டு வர போகிறது இறை ஆட்சி. ஸோ இப்போ இறைவனின் ஆட்சி, இறைவனோட ஆட்சி. இறைவன் வந்து கந்தர்னா என்ன, சிக்கந்தர்னா என்ன அர்த்தம் பார்த்தீங்களா, ஒன்றா தான் வருது. அதில் போய் நீங்கள் வந்து அப்போ வந்து குழப்பங்களை நீங்கள் உருவாக்குறீங்கன்னு நான் சொல்கிறேன். எல்லாம் இங்கே இருந்த மக்கள் தான், உருதாய் மக்கள் தான். இந்த உருதாய் மக்களில் வந்து நீங்கள் வந்து நாங்கள் சொன்ன மாதிரி குமரிக்கண்டத்தில் வாழ்ந்த மக்கள் எல்லாம் உருதாய் மக்கள் தான். அவர்களிடையே நீங்கள் பிரிவினையை உருவாக்குறீர்கள். இது வந்து அரசியலில் வந்து நீங்கள் வந்து காலை ஊண்டுவதற்காக, அரசியல் பிழைப்பு நீங்கள் நடத்துவதற்காக இந்த மாதிரி செயலில் ஈடுபடுவதை நான் என்னுடைய மக்கள் சேனல் தமிழா சார்பாக இந்த மாதிரி பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய அந்த RSS அமைப்புக்கு கடும் கண்டனத்தை பதிவு பண்ணுறேன். என்னுடைய சேனல் சார்பாகவும் எங்களுடைய மனித இன ஒற்றுமை இயக்கம் சார்பாகவும் கடும் கண்டனத்தை பதிவு பண்ணுறேன். ஏன்னா மக்கள் வந்து ஒற்றுமையாக இருக்கிறதுக்கு மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஆனால் மாநில அரசு கண்டும் காணாமல் இருப்பதை பார்த்தால் மாநில அரசு இதை விரும்புகிறதா? ஸ்டாலின் ஐயாவுக்கு தான் இந்த கொஸ்டின் நான் கேட்குறேன். அதனால் ஸ்டாலின் ஐயா வந்து உடனடியாக நாளைக்கு கூட நான் அதை சிஎம் செல்லுக்கு ஒரு மெயில் போடலாமான்னு நினைக்கிறேன். நாளைக்கு 3ஆம் தேதி போராட்டம், 4ஆம் தேதி சொல்லியிருக்காங்க. 3ஆம் தேதி நான் முடிஞ்சால் ஒரு மெயில் போட்டுறேன். முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு நான் ஒரு மெயில் போட போகிறேன். ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஹெல்பிங் ஹேண்ட்ஸில் இருக்கேன். நான் வந்து கண்டிப்பாக முதலமைச்சருக்கு ஒரு மெயில் போட வேண்டிய சூழ்நிலையில் நான் இருக்கேன். ஏன்னா நடக்கக்கூடியதை பார்த்துக்கிட்டு நானும் ஒரு 15 நாளாக கம்முன்னு தான் இருந்தேன். சரி, இதை பற்றி நம்ம எதுவும் பேச வேண்டாம்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து இந்து முன்னணி வந்து RSS வந்து தேவையில்லாமல் மக்களிடையே நிம்மதியாக இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நீங்கள் தேவையில்லாமல் ஒன்று ஒரு பொறியை உருவாக்குறீங்க, ஒரு கொளுத்தி போட்டுக்கிட்டு இருக்கீங்க அந்த ஒன்று. இது தேவையற்றது. நீங்கள் எங்கேருந்து வந்தீங்க முதல்ல இந்தியாவுக்கு? குஜராத்தில் கலவரம் எப்படி வந்துச்சு? உத்தரப்பிரதேசத்தில் கலவரம் எப்படி வந்துச்சு? மணிப்பூரில் எப்படி கலவரம் வந்துச்சு? எந்த ஸ்டேட் எடுத்துக்கோங்க, RSS மூலியமாக தான் கலவரங்கள் நடத்தப்படுகிறது. இங்கே குஜராத்தில் கலவரம் நடந்தது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவம். நான் இதை பற்றி பேசி தான் ஒரு தடவை பெரிய பிரச்சனையாச்சு. நான் பேசினேன், அதெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் கூட சொல்கிறேன். இதை பற்றி நான் பேசி தான் பெரிய பிரச்சனையாச்சு. இதை பற்றி ஏதோ ஒரு டைம் நான் பேசினேன். பேசி வீடியோவில் பேசலை, ஸ்ட்ரைட்டாகவே பேசிட்டேன் ஒரு தடவை போலீஸில். என்னுடைய வீடியோ அப்படியே ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அதை அப்படியே டெலிட் பண்ணிட்டு தம்பி நீங்கள் கிளம்புங்க சாமின்ட்டாங்க. ஏன்னா நான் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்ம எல்லாம் நடக்கக்கூடிய விஷயங்களை தான் பேசுவோம். அவங்க செஞ்ச தவறுகளை நான் சுட்டி காட்டுறேன், சரிங்களா? இதில் வந்து யாரும் வக்காலத்துக்கு நீங்கள் வந்து RSSக்கோ இந்து முன்னணிக்கோ நீங்கள் வந்து வக்காலத்துக்காக என்கிட்ட கமாண்டில் வர வேண்டாம். நம்ம எல்லாம் வந்து மனிதர்கள், நம்ம எல்லாம் மனிதர்கள். மனித நேயத்தோட இருக்கிறதா நமக்கு நல்லது. அரசியல்வாதிகள் ஆயிரம் சொல்லுவாங்க. இதுக்கு நான் விளக்கம் உங்களுக்கு கொடுக்கட்டுங்களா? இந்த இப்போ கோயிலில் ஒரு பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வரோம் நம்ம. இந்த பஞ்சாமிர்தம் எதில் தயாரிக்கிறாங்க சொல்லுங்கள்? இது என்ன? வாழைப்பழம் மெயினாக வேணும் பஞ்சாமிர்தம் தயாரிக்க. பேரிச்சம்பழம் வேணும். இந்த பேரிச்சம்பழம் எங்கேருந்து வருது? ஒரு அரபு தேசத்துலேருந்து தான் வருது, முஸ்லீம் தேசத்துலேருந்து தான் வருது. உங்கள் வழிக்கு வந்துக்கிறோம். நான் எல்லோரும் மனுஷன், 819 கோடி மக்களும் மனுஷன். இங்கே யாரும் ஜாதி வேற்றுமையோ மத வேற்றுமையோ மொழி வேற்றுமையோ பார்க்க வேண்டாம்னு நான் சொல்கிறேன். ஏன்னா நான் பாகிஸ்தான்காரங்களோட ஒன்றா உட்காந்து சாப்பிட்ருக்கேன் துபாயில் இருக்கும்போது, ஒர்க் பண்ணும்போது. எனக்கு அந்த வேறுபாடெல்லாம் கிடையாது. நான் வந்து எல்லாரையும் நண்பர்களாகவும் சகோதரத்துவத்தோடையும் பார்ப்பேன். ஆனால் இந்த பஞ்சாமிர்தம் தயாரிக்கிறதுக்கு இன்றைக்கி பழனியில் வாங்கிட்டு வந்த பஞ்சாமிர்தம் தயாரிக்க பேரிச்சம்பழம் இந்தியாவில் இருக்கா? நீங்கள் எப்படியும் வெளியிலேருந்து தான் வாங்கணும். அதை வாங்கி நம்ம சாப்பிட்றோம். அதை மாதிரி நம்மகிட்ட இருந்து அரிசி அங்கே போகுது. அப்போ இந்த பஞ்சாமிர்தம் தயாரிக்கிறதுக்கு வாழைப்பழம் வேணும். வாழைப்பழம் வந்து நீங்கள் வந்து ஒரு பாய் ஒரு தோப்பு வச்சுருக்காரு, அங்கேருந்து வாங்கி தான் போட்டு பழனி பஞ்சாமிர்தம் ரெடி பண்ணணும். பேரிச்சம்பழம் எங்கேருந்து கொண்டு வரணும்? கல்ஃப் கண்ட்ரிலேருந்து கொண்டு வரணும். கொண்டு வந்தால் தான் உங்களுக்கு பஞ்சாமிர்தம் கிடைக்கும். ஸோ இப்போ அதெல்லாம் மக்கள் புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாமே இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம யாரும் வேறுபாடு பார்க்கறதில்ல. ஒரு பஞ்சாமிர்தம் செய்யறதுக்கே 3 மதத்துக்காரனை ஹெல்ப் பண்ணால் தான் செய்ய முடியும். இந்த மதத்துக்காரர் தோட்டத்தில் விளைஞ்சது இந்த வாழைப்பழம், இந்த பேரிச்சம்பழம் அங்கேருந்து வந்திருக்கு, இதை நான் வந்து சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவீங்களா? RSSக்காரன் கொடுத்தா நல்லா வலிச்சு வலிச்சு சாப்பிடுவீங்கல்ல? ஸ்பூன் போட்டு கொடுக்குறா, அட்ரா அட்ரா. இப்போ மக்களுக்கு எளிமையாக புரிகிற மாதிரி நான் பேசியிருக்கேன் கடைசியில். இது என்னுடைய வீடியோ பொறுத்த வரைக்கும் நான் எளிமையாக எல்லா மக்களுக்கும் குழந்தைங்களுக்கும் புரிகிற மாதிரி தான் நான் பேசுவேன். ஸோ இப்படித்தான், அதாவது ஒரு அரிசி நம்ம ஒரு வாங்கி சாப்பிட்றோம், ஏதோ ஒரு பொருள் வாங்கி சாப்பிட்றோம். அது வந்து எல்லாம் இங்கே தமிழ்நாட்டில் வந்து எல்லாம் சகோதரத்தோட நம்ம சகோதர சகோதரியாக பழகிட்டு இருக்கோம், சகோதரத்துவத்தோடு பழகிட்டு இருக்கோம். ஸோ இப்போ வந்து இப்போ இவங்க வந்து வேணும்னு இந்த அரசியல் பிழைப்புக்காக பிஜேபி RSS வந்து இந்த மாதிரி காரியத்தை செஞ்சிட்ருக்காங்க. இப்போ வந்து பார்த்தோம்னா அதுக்காக நான்லாம் வந்து யார் என்ன கொடுத்தாலும் வாங்கி சாப்பிட்டுக்குவேன். ஏன்னா நான் பாகிஸ்தான்காரங்களோட ஒன்றா உட்காந்து சாப்பிட்டேன். எங்கன்னா அந்த துபாயில் வந்து ஒரு ரம்ஜான் ஃபங்க்ஷன் ஒன்று நடந்துச்சு. அப்போ அங்கே வந்து ஒரு பள்ளிவாசலில் நான் ப்ரேயர் கிடையாது, எல்லாத்தையும் லைனாக உட்கார வச்சு சாப்பாடு கொடுத்தாங்க. பிரியாணி, ஃப்ரூட்ஸு, இந்த கூல்ட்ரிங்க்ஸு, வாட்டர் பாட்டில் எல்லாம் கொடுத்தாங்க. வாங்கி சாப்பிட்டோம். எல்லோரும் தான் இங்கேருந்து போனவங்க எல்லோரும் தான் வாங்கி சாப்பிட்டாங்க. சிக்கன் பிரியாணி கொடுத்தாங்க, வாங்கி சாப்பிட்டோம். இதில் என்ன தவறு இருக்குன்னு நான் கேட்குறேன். அதே மாதிரி நம்ம ஒன்று கொடுத்தா அவங்க வாங்கி சாப்பிட்றாங்கல்ல. நான் இன்றைக்கி பஞ்சாமிர்தம் கொடுத்தேன், வாங்கிக்கிட்டாங்க. முஸ்லீமு வாங்கி சாப்பிட்றாங்க. நான் ஒரு 7 டப்பா வாங்கிட்டு வந்தேன், கொடுத்தேன், வாங்கி சாப்பிட்டாங்க. அவங்க வேண்டான்னு சொல்லலையே. அப்போ நாங்கள்லாம் ஒன்றா தான் ஏன் இருக்கோம், நீ ஏன் ஏன் பிரித்து விட்ற? அதனால் நான் RSSக்கு உனக்கு இறையாட்சி அமைஞ்சோடனே RSS அமைப்பை நான் தடை செய்வேன், நான் தடை செய்வேன். ஏன்னா முதலமைச்சர் செய்வாருன்னு நான் நம்புகிறேன். முதலமைச்சர் நான் தான் என்னமோ சொல்வார்ல சில நேரம், இது திராவிட மாடல், இங்கே வந்து மதவாதம் கால் ஊன்ற முடியாது அப்படின்னு டெப்டி சிஎம் உதயநிதியாக இருக்கட்டும், சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் ஐயாவாக இருக்கட்டும், மாறுதட்டி பேசுவீங்களே, துரைமுருகன் என்னென்னமோ பெரிய பெரிய ஆளுகளாக இருக்கீங்க உங்கள் கட்சியில். நீங்கள் வந்து RSS எதிர்த்து ஒரு அறிக்கை கொடுக்க முடியுமா? இந்து முன்னணி எதிர்த்து ஒரு அறிக்கை கொடுக்க முடியுமா? நீங்களே இப்போ அவங்க சாயலில் பி டீம் ஆகிட்டீங்கன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. இப்போ இவ்வளோ பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு, நீங்கள் கண்டும் காணாமல் இருக்கீங்கன்னா முதலமைச்சர் ஐயா நீங்கள் செய்கிறது தவறு ஐயா. உங்களை நான் சுட்டி காட்டி வீடியோ போட்டிருக்கேன். தயவு செஞ்சு என்னுடைய காணொலியை பார்த்த உடனே நீங்கள் நடவடிக்கை நாளைக்கே 3ஆம் தேதி ப்ரொடக்ஷன் அனுப்பிடுங்க. இங்கே வந்து Thirupuramkundram சுற்றி கோயிலை சுற்றி ஒரு 1000 போலீஸ் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இந்து முன்னணி வந்து போராட்டம் நடத்த போகிறாங்கன்னா அவங்க மேலே வழக்கு போட்டு உள்ளதில்லைங்க. நானே சொல்கிறேன், முருகன் கோயிலுக்கு போயிட்டு நானே சொல்கிறேன். ஏனென்றால் இவர்கள் வந்து வேண்டுமென்றே தமிழக மண்ணில் பிரச்சனையை கிளப்ப திட்டமிடுகிறார்கள். ஒருதாய் மக்களாக பழகிட்டு இருக்க எங்களுக்குள்ள நமக்குள்ள பிரிவினையை உருவாக்க திட்டமிடுகிறார்கள். இங்கே நாம் எல்லாம் தமிழர்கள், நாம் எல்லாம் மனிதர்களா, இந்தியர்களா, தமிழர்களா, மனிதர்களா இருக்கோம். ஆனால் நமக்குள் ஜாதி, மத வேற்றுமை, மொழி வேற்றுமையை திணிக்கும் எந்த சக்தியாக இருந்தாலும் எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன் மக்களே. அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம். சந்தேகம் இருக்கிறவங்க கமெண்ட்டில் கேளுங்க. இதை பற்றி உங்களுக்கு இன்னொரு காணொலி வேணாலும் நான் மிக தெளிவாக உங்களுக்கு விளக்கம் கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.